குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வணக்கம். KadavulArulTV நேயர்களுக்கு இனிய உற்சாகமான காலை வணக்கங்கள். வணக்கம் நண்பர்களே. சுக்கிர கிரகம் ஒரு ஒரு மாதம் பெயர்ச்சி உண்டு. ஆனால் சுக்கிர கிரகத்தில் ஒரு தனித்தன்மை என்னன்னாக்கா, குரு எப்படி பொன்னன் அப்படின்னு சொல்கிறதுல நம்ம ரொம்ப முக்கியமாக இருக்கிறோமோ, அவர் தேவகுரு, சுக்கிரன் அசுரகுரு. சில்வர் அப்படிங்கிறதுக்கு இவர் தான் தலைவர். வெள்ளி ரெண்டுமே பவர் கண்டக்டர். சுக்கிரன் ஆச்சாரியர், இந்த தேவகுருவானவர் அசுரகுருவானவர் ஆச்சாரியர். யாருக்கெல்லாம் ஆச்சாரியர்கள்? யாரெல்லாம் காரியங்களை உழைப்பாலை செய்பவர்கள், விவசாயிகள், வைசியர்கள்னு சொல்லக்கூடிய வியாபாரிகள், இப்படி எல்லாருக்கும் அந்த ஆச்சாரியர்கள். இந்த ஆச்சாரிய தன்மையில் இவர் என்ன செய்வார்னா நிறைய நுணுக்கங்களை சொல்லிக் கொடுப்பார். அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா, பாவம்ப்பா, நான் சொல்லித்தரேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இறங்கி வந்து தன்னுடைய கரங்கோத்து கைப்பிடித்து அவர்களை வழிநடத்த சொல்வார். அதனால தான் தேவகுரு விட சுக்கிரகுரு வணங்கும் போது உடனே அவர் பலன் கொடுத்து விடுவார் அப்படின்னு மனத்தில் வைத்துக் கொள்வோம். செல்வங்கள் அதிகமாக வேண்டும், ஆடம்பரங்கள் வேண்டும், கலைகளிலே பிரச்சனை இல்லாமல் நல்லா வாழணும். நிறைய பேருக்கு இந்த துலா ராசியில் இருக்கிறவங்க தான் இசையிலையும் நல்ல ஒரு கலை நிகழ்ச்சிகளிலும் மீடியா துறைகளிலும் நல்ல நுணுக்கங்கள்லாம் பெற்றிருப்பார்கள். மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்களெல்லாம் இங்கே தான் நடக்கும். அப்போது சித்திரம் எழுதுறதுன்னு படம் வரையதெல்லாம் இங்கே தான் இருக்கும். அப்படி சுக்கிரனுடைய ஆட்சி மூல திரிகோண ஆட்சி கொண்டது இந்த துலா ராசின்னு பேர். அப்படி சுக்கிரனை பற்றி அனைத்து விதமான விஷயங்களையும் கொண்டது அந்த ராசி. காலபுருஷ தத்துவத்தின் 7ஆம் இடம் அப்படின்வா கலத்திரம் அப்படிங்கிறதுனால ஆண்களுக்கு திருமண வயதில் இருப்பவர்களுக்கு பார்க்கக்கூடியது இந்த சுக்கிரனை பார்ப்போம், எங்கே இருக்கிறாங்க, சுக்கிரன் எங்கே இருக்கிறான்னு. பெண்ணை பார்க்கும்போது மேஷராசி அப்படிங்கிறனால செவ்வாயை பார்ப்போம், செவ்வாய் எங்கே இருக்கிறான்னு பார்ப்போம். அப்போ தைரியஸ்தானத்தை கொண்ட இந்த ஆண்மகனுக்கு மேஷராசி அப்படிங்கிற பெண்மகளை பிடித்து கொடுத்ததில் இந்த துலா ராசிக்காரை பிடித்து கொடுப்போம். அப்போ கைப்பிடித்து கொடுப்போம், இப்படி தான் மாற்றி மாற்றி பிடித்து கொடுப்போம். அப்போது வாழ்க்கையில் துணைகள் அப்படி அமைவதற்கு இந்த மேஷ துலா அப்படிங்கிற காம்பினேஷன் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு புரிந்து கொள்கிறோம். இப்போ செவ்வாய்க்கும் இந்த சுக்கிரனுக்கான தொடர்பு புரிந்திருக்கும். இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுக்கு இன்றைக்கு நாம் பார்க்கும்போது வர சனிக்கிழமை அன்னைக்கு 29 மே 2025 அன்று சனிக்கிழமை பஞ்சமி திதி அன்று சுக்கிரனான பெயர்கிறார். இவர் வந்து 29/6/2025 வரைக்கும் இருப்பார். ஆனி மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் இருப்பார்.
முதலில் இப்போ இருந்துட்டு இருக்கிறது மீன ராசியில் உச்சம் அப்படிங்கிற இடத்துல இருந்தார். இப்போ அவர் அங்கிருந்து மேஷ ராசிக்கு மூவ் ஆகிறார். பார்க்குறோம். சுக்கிரனுடைய அந்த கிவிங் பிரசாத் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாமன அவதாரம்னு திருமாலுடைய அவதாரம் இருக்கும். அதை மகாபலி சக்கரவர்த்தி தானம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆவார். எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். நீ எதை கேட்டாலும் தானம் கொடுக்குறேன்னு சொன்னால் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லி தான் திருமால் அவதாரம் எடுத்து வரார். வாமனராக வந்து நிற்கிறார். இது சுக்கராச்சாரியாருக்கு தெரிஞ்சிடுது. எப்படி தடுக்கிறது, தன்னுடைய பக்தனை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அந்த கமண்டலத்தில் தண்ணியை ஊற்றி அதை தாரவாத்துறதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த தாரவாக்குற அந்த கமண்டலத்துக்குள்ளார வண்டா போய் மறைச்சிருவார். தண்ணி வெளியில் வராமல் தடுத்துருவார். இது தெரிந்து கொண்ட சூக்ஷ்மதாரியான திருவிக்கிரமர் அழகாக என்ன பண்ணுவார், ஒரு தர்ப புல்லை எடுத்து அந்த கிண்டியில் குத்துவார். அப்போது இவருடைய கண் பாதிக்கப்படும். அப்போ கண் இன்றைக்கும் வந்து ஒரு சுருக்கத்தோடு இருப்பார், குருட்டுத்தன்மையுடன் இருப்பார்னு வச்சுக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை ஒரு கண் பாதித்த சுக்கராச்சாரியார். அப்போ பாருங்கள், தன்னையே பலி கூட கொடுக்க தடுத்து ஆட்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல உள்ளம் இவர். அப்புறம் அவர் வெளியில் வர்றார். அதுக்கப்புறம் தாரவாக்குறாரு. அப்புறம் மூன்றடி மண் கேட்குற அந்த வாமன அவதாரம் இருக்கிறது. மூன்றனை வைத்தது திருவிக்கிரம அவதாரமாக தன்னை வாமனுடைய வந்து மகாபலியுடைய தலையிலேயே காலை வைத்து அவரை அடக்குகிறார் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படித்தான் அமிர்த கலசத்தை கொண்டு வரக்கூடிய அந்த நிகழ்விலும் இவர் செய்கிறார். அப்போ சுக்கிரன் எப்போவுமே துணை செய்வார். யாருக்கெல்லாம் அந்த எக்ஸ்ட்ராவாக யோசித்து செய்யக்கூடிய அடிநிலை தொண்டர்களுக்கு அப்படின்னால சுக்கிரனுடைய பெயர்ச்சியை நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் சுக்கிரன் பெயர்ச்சியினாலே என்ன பலன் கிடைக்கும், அதற்கு தான் பரிகாரம் உண்டா என்று பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் துளாராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன். அவர் உங்கள் ராசியிலேருந்து 7ஆம் இடமான மேஷராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார். ரிஷப் ராசி உங்களுக்கு 8ஆம் இடம். இப்போது ராசிநாதன் 7ல் உட்கார்ந்தா என்ன ஆகும் அப்படின்னாக்க, மனதுக்குள்ளரே ஏகப்பட்ட குழப்பங்களையே நோயாய் மாற்றி கொடுத்துவிடும்.
உங்கள் ராசிக்குள்ளார வந்தார்னா அவர் மூல திரிகோண ராசின்னு பேர். மூல திரிகோண ஆட்சியில் உட்கார்ந்துருப்பார். அப்படிப்பட்டவர் 7ஆம் இடத்துல அமர்ந்து விட்டதுனால உங்களுக்கு இனம் புரியாத ஒரு கவலையில் கொண்டு போய் விட்டுருவார். அது எப்படிப்பட்ட கவலை என்னன்னு, நார்மலாக 7ஆம் இடம்ங்கிறது உங்கள் ராசியிலேருந்து பார்க்கும்போது கலத்திரம்னு சொல்லிவிடுவோம். கலத்திரம்னா நார்மலாக ஆண் பெண் இவங்க ரெண்டு பேருக்கும் கணவன் மனைவி அப்படிங்கிற சூழ்நிலையை காட்டும். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த இனம் புரியாத புரிதல் இல்லாத பிணக்கங்கள் அப்படின்னு வரும்னு சொல்லுவோம். அப்போ மகிழ்ச்சியை கெடுத்துனா என்ன ஆகும்? நேச்சுரலி நமக்கு எனர்ஜி போயிடும். மகிழ்ச்சி வந்துட்டுனா எல்லாம் வந்துடும், செல்வம் வந்துடும், காதல் வாழ்க்கையில் வெற்றி வந்துடும், இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்போது அந்த வெற்றிகளையும் காதல் வாழ்க்கையில் வெற்றி வரணும்னா என்ன பண்ணணும்? இணக்கமான சூழ்நிலை மனதிலே ஒருமித்து போகணும். அப்போ மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடியது மன ஒற்றுமை. இந்த மன ஒற்றுமைக்கு போகக்கூடியது இந்த சூழ்நிலையை மாற்றுவது. இல்லைன்னா இதுவே ப்ரெஷர். நிறைய பேருக்கு அந்த தாடி வளர்த்துருப்பாங்க, காதல் தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னாக்க இந்த கேது அப்படிங்கிறது தாடி முடி, இது வந்து கேது அப்படிங்கிறது ஞானம், எனக்கு இப்போ புரிந்து விட்டதுன்னு அந்த காது தாடி வச்சுப்பாங்க. இல்லைன்னா அப்படி நல்லா என்ன மாதிரி மகிழ்ச்சி வச்சுருப்பாங்க. இப்போ சந்தோஷத்தை வெளிக்காட்டும் போது உடல் விஷயங்கள்லாம் நமக்கு புரிய ஆரம்பிக்குது. அனாட்டமி அப்படிங்கிற விஷயம்லாம் புரிய ஆரம்பிக்குது. மன விஷயங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கும் போது கருத்து ஒற்றுமைன்ற விஷயம் வந்துடும். அந்த கருத்து ஒற்றுமை வருவதற்கான சூழ்நிலையை தான் இந்த மேஷராசிக்குள்ளார இருக்கக்கூடிய பரணி நட்சத்திரத்திலே இந்த சுக்கிரன் வரும்போது ஒரு 6 நாள் 7 நாள் கழிச்சு அப்படியே வருவார், ஸ்லோவாக நகருவார். நகர்ந்து வரும்போது அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாய் பிரிப்பதுன்னு அர்த்தம். ஒரு விஷயத்தை ரெண்டாக பிரிச்சுக்கிறது. இப்போ முதல்ல எடுத்ததுமே கொஞ்சம் மனசில் கொஞ்சம் ஃப்ரிக்ஷனை க்ரியேட் பண்ணி ஒரு 6-7 நாள் அப்படியே அமங்கலம் பண்ணுவார். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரம் ஆன உடனே சுக்கிரன் தன்னுடைய வீட்டுக்கே வந்துடுவார், தன்னுடைய பரணி நட்சத்திரத்துக்கே வந்துடுவார். அங்கே வந்தோடனே வீட்டை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும், நம்ம பேசின தப்பு தான் இல்லை, கொஞ்சம் சரி பண்ணணும்ல அப்படின்னு கொஞ்சம் கவுன்சிலிங்க்கு வர ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் குறைஞ்சி காதல் வாழ்க்கை வெற்றியை மாற்றும், கொஞ்சம் ஈர்ப்பு வரும். Attraction bed, same pole attracts. அப்போது வந்து opposite pole attracts, same pole reflects சொல்லக்கூடிய விஷயங்கள் வரும். செல்வம் வரும், அதனால் மகிழ்ச்சி வரும். ஸோ பணம் வரத்துக்கான வாய்ப்பு ஒரு வாரம் 10 நாள் கழிச்சுட்டு பாருங்கள், பணம் வந்துடும். அது வரைக்கும் பணம் வராதுங்களான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் தான் இருக்குதுங்களே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இப்போதைக்கு மருத்துவ செலவு இல்லாமல் பார்த்துக்கிடுங்க, அதுதான் முக்கியம். மருத்துவ செலவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குது. மருத்துவ செலவு இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது.
சில அன்பர்கள் குழந்தைகளை கூட்டு போய் நம்ம புதுசாக மியூசிக் கிளாஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சேர்த்து விடுவீங்க, டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விடுவீங்க. சிலவங்கெல்லாம் படிச்சுட்டு வரட்டும்னு சில காலேஜுக்கு டிஎஃப்டி மாதிரி காலேஜுக்கெல்லாம் சேர்த்து விடுவீங்க. அதுங்கெல்லாம் போய் படிச்சுட்டு நல்லபடியாக வரட்டுங்க, அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நல்லா வரணுங்கன்னு எண்ணங்கள்லாம் இப்போ தோணும். அதுக்கேற்ற மாதிரி செய்யலும் உண்டு. அதனால் இதையும் நீங்கள் கேல்குலேட் பண்ணக்கூடிய ஒரு சூனரியோ தான் இந்த 30 நாளில் இருக்க போகுது. அதனால் இதெல்லாம் ஒன்று ஒன்றா நீங்கள் பார்த்து பார்த்து பண்ணணும். நிதானமாக முதல்ல நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களில் என்னென்ன பண்ண போகிறோம், எதனால் என் குழந்தைகளுக்கு நான் ஆபத்து விபத்து இதெல்லாம் வரும் அப்படின்னு யோசிக்கணும். என்ன விபத்துகள் வரும்? இந்த குழந்தைகள்லாம் டான்ஸ் ஆடும்போது எதையும் காலை முக்களிச்சுக்கிடும், சுளுக்கு வந்துடுச்சின்னு சொல்லுவோம். இன்ஸ்ட்ருமெண்ட் பழகும் போது இதுக்கு மண்டைக்குள்ளார யோசிக்க யோசிக்கிறது வந்து யோசனை வராது. இது என்ன பண்ணும், தூக்கம் வந்துடுச்சுன்னு தூங்கி போயிடும். இதெல்லாம் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். ஸோ குழந்தைங்கள கூப்பிட்டு போயிட்டு வரும்போது அழகாக கூட்டி பத்தமாக கொண்டு போய் பத்தமாக கூட்டு வந்துட்டோம். இல்லைன்னா என்ன ஆகும்னா இதுங்க சிக்கலில் மாட்டிக்கிற சூழ்நிலையும் உண்டு. இதெல்லாம் தான் வியாதின்னு சொன்னேன். அது மாதிரி இவங்களுக்கு நல்ல மனசுக்குள்ளே வரலைன்னு சொல்லிட்டு இவங்களை அடிச்சு கிடிச்சு பண்ணிவிடாதீங்க. இதுங்களுக்கு அதுங்களுக்காக புரிஞ்சுட்டு பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. அவங்களுக்கு இன்வால்மெண்ட் ஆகிடுச்சுன்னா சரியாக போயிடும். உங்களுக்கு இப்போது துலாத்தில் இருக்கக்கூடிய இதுலேருந்து பார்க்கும்போது நமக்கு இந்த எண்ணங்கள்லாம் குழந்தைகளுக்கு வரும்னு தருது. குழந்தைகளுக்கு எப்படி இருக்குன்னு அவங்க ராசியை பார்த்தா தான் தெரியும் இல்லைங்களா? அதனால் அவங்களுக்கு அப்புறம் பார்த்துப்பிடும். உங்களுதில் இப்படி இருக்குது, அதனால் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. கொண்டு போய் விட வேண்டியது உங்கள் வேலை. அது மட்டும் கொண்டு கொண்டு குழந்தைகளை படிக்கிறதுக்கு கொண்டு போய் விடுங்க அப்படிங்கிறது சொல்கிறேன். நல்ல ஆர்ட் அண்ட் சயின்ஸ் ரிலேட்டடான விஷயங்களுக்கெல்லாம் காலேஜ்லேயும் சேர்க்கறதுக்கான அட்மிஷன்ஸ் எல்லாம் இப்போ ட்ரை பண்ணால் கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணலாம். மாற்று சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, computer related, AI related, robotic இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்கள் குழந்தைகளுக்கு கரெக்டாக பரிந்துரை செய்யலாம். அதெல்லாம் அவங்களுக்கு கரெக்டாக பிடிச்சிருச்சுன்னா சந்தோஷமாக அவங்க செய்வாங்க, நீங்களும் கூடவே அவங்களோட போகலாம். அதனால் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தைகளை முன்னேற்றுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. சில அன்பர்கள் இந்த சுக்கிர பிரீத்தி அப்படின்னாக்க மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வது, அதுலேயும் கண் பார்வையற்றவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்வதனாலே உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலத்தில் பாதிப்பான இந்த வியாதிகளை நிறுத்தி வைக்கும். நான் சொன்னேன் இல்லையா, மனசில் இருக்கக்கூடிய டிப்ரெஷனை குறைக்கும்.
எந்த விதமான குழப்படி இல்லாத மருத்துவ செலவுகள் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணிடும். ஓரளவுக்கு தீர்மானமாக சொல்லிடலாம். நல்லதொரு நிகழ்வுகளெல்லாம் இந்த சுக்கிரனின் பிரீத்தமான இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதனால் வரக்கூடியதாக அமையும் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம்னா நல்லது நடக்கும். அன்பர்களுக்கு காதல் வாழ்விலே இருக்கும் அன்பர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்ல திருமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் மூலியமாக செல்வமும் அதன் மூலியமாக குடும்பத்திலே மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய சூழலும் உண்டு அப்படிங்கிறது இந்த சுக்கிரனுடைய இந்த 29 நாள் பயணம் உங்களுக்கு தெளிவுபடுத்தி கொடுக்கிறது. இதை அப்படியே கேபிட்டலைஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க வளத்துடன்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.